ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் முடிஞ்ச primary, secondary, tertiary and tax minus subsidies இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த ஜிஎஸ்டிபி கால்குலேட் பண்ணுவாங்க. கான்ட்ரிபியூஷன், அதாவது பிரைமரிங்கிறது வந்து விவசாயம் சார்ந்த தொழில்கள், ரெண்டாவது வந்து மேனுஃபேக்சரிங் செகண்டரி, தேர்டு வந்து சர்வீசஸ் அண்ட் அதர்ஸ், மூணாவது காம்போனன்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸ் மைனஸ் சப்சிடிஸ். இதில் ரெண்டாயிரத்தி அந்த ப- கடந்த ஒரு பதினஞ்சு வருஷத்தில் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஒவ்வொரு ரூபாய்க்கும் எவ்வளோ எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் வருது ஒவ்வொரு தொழில்துறையிலிருந்துன்னு பார்க்கும்போது விவசாயம், உற்பத்தி, சர்வீசஸ் இந்த மூணுமே இப்போ குறைஞ்சிருக்கு கான்ட்ரிபியூஷன் பர்சன்டேஜில். சரி, அப்போ என்ன சார் மூணுமே குறைஞ்சுன்னா அப்போ நூறில் ஏதாவது ஒன்று குறைஞ்சா ஒன்று ஏறணும் இல்லைன்னு நீங்கள் கேட்கலாம். மூணுமே குறைஞ்சிருக்கு, அப்போ எப்படி சார் எதுவுமே ஏறாமல் இருக்குமான்னு. அதுதான் வரேன், டாக்ஸஸ் மைனஸ் சப்சிடிஸில் ஏறி இருக்கு. அப்போது இந்த வரி கலெக்ட் பண்ணக்கூடியது அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க இப்போ தமிழ்நாட்டில். அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காம்போனண்ட்ல விவசாயம் சார்ந்த தொழில்கள், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், சேவை சார்ந்த தொழில்களினுடைய பங்கீடு கான்ட்ரிபியூஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல இருந்ததை விட இப்போ குறைஞ்சிருக்கு, மூணுமே குறைஞ்சிருக்கு. ஆனால் டாக்ஸ் மைனஸ் சப்சிடிஸ் அந்த வரி விகிதம் வந்து அதிகமாயிருக்கு அந்த நூறு பர்சன்ட் காம்போனன்ட்ல.